வெந்த புண்ணிலே வேல் மறந்திடப் போமோ மனங்கவர் வாசகம். சாலை ஓரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் உள்ளத்திலே விபரீத எண்ணங்கள். வேந்தே அதுதான் காலக்குறி. அண்ணனுக்கன்றி யாருக்கு வரும் இந்த அழகு நடை, அறிவு நடை? கோடு உயர்ந்தது, குன்றம் தாழ்ந்தது. தமிழகம் மறவா தலையங்கம் என்றோ. இப்படை தோற்கின் எப்படை ஜெயிக்கும்? தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். ஒப்பிலா வரிகள் உரைத்திடும் பனுவல் மனோன்மணியம் எனினும் நம் மனதில் பதித்தவர் அண்ணா அன்றோ. மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் அரசியல் பண்பினை போதிக்கும் அழகே. மறப்போம் மன்னிப்போம் மாற்றார் ஏசல் தாங்கிடும் மாண்பே. எவர் கற்றுத் தந்தார் இதனை சுவர் வைத்து மாற்றார் ஏசல் தாங்கிடும் மாண்பே. எவர் கற்றுத் தந்தார் இதனை சுவர் வைத்து சித்திரம் எழுதுதல் போல் நயமிகு பண்புடன் அரசியல் நடாத்தல் நன்றென்றார் அண்ணா. அதை மறுத்து நாலைந்து பேர் குதித்திட்டார் என்றால் அவர் கண்டு சிரித்திட்டார் அண்ணா. அனைவரையும் ஓர் அன்னை பெற்றெடுக்க வயிறு தாங்கா காரணத்தால் தனித்தனித்தாய் ஈன்றெடுத்த தம்பிகளே என அழைத்து கனிச்சுவையாய் கற்கண்டாய் தேன்பாகாய் அன்பு காட்டி பனிமலர்கள் தும்பியதாய் தழுவிக்கொண்டார். சொலல் வல்லார் சேது பிள்ளைதனை சோமசுந்தர பாரதியை சொற்போரில் சொக்க வைத்தார்.